என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, இந்த விரல் மஞ்சளை வெயிலில் ஒரு மூணு நாள் காய வச்சு பொடி பண்ணி அரைச்சி எடுத்துன்னு வந்த கலப்படம் இல்லாத மஞ்சள். நான் என்ன இங்கே ப்ரிப்பேர் பண்ணேனோ அதுதான் எடுத்துன்னு போகிறேன் வீட்டுக்குன்னு உனக்கே தெரியும் சமைக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் ஹோம்லி ப்ரிப்பேர்டு. ஸோ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்னா, நிறையா பேர் மெசேஜ் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்க, என்ன எங்களுக்கு வந்து ஆஃபர் கொடுங்கன்னு. ஸோ அந்த ஆஃபருக்கு நீங்கள் நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க ஃபஸ்ட் டைம் அப்போ போட்டது. அதனால் இப்போ சம்மர் ஆஃபர்னு சொல்லிட்டு ஒரு கா காம்போ மாதிரி ஒரு மூணு பொருள் சேர்ந்து எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் பைசா குறைச்சி உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த எல்லா ஆஃபரை பற்றியும், ஒரு வத்தல் ஐட்டம், பொடி ஐட்டம், அப்படி எல்லா ஆஃபரை பற்றி தெரியணுன்னா நீங்கள் வந்து கீழே இருக்கிற Whatsapp நம்பர் இருக்குது இல்லைங்களா, அதை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்கோம், என்ன காம்போ இருக்குது அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும்.